கால் வைக்கிற இடம் பூரா கண்ணி வெடியா இருந்தா என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப தவெக தலைவர் விஜய் அவர்களோட நிலைமை இருக்கு. அந்த அளவுக்கு என்னாச்சு, ஆக்சுவலி என்ன நடந்துச்சு? ஹாய், நான் உங்க தேவா. ஸோ வாங்க இதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். கரூர்ல நடந்த துயர சம்பவம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா பிரச்சாரமா இருக்கட்டும், பொதுக்கூட்டமா இருக்கட்டும், எதுவுமே வந்து நடத்தல. அதுக்கப்புறமா ஈரோட்ல தான் வந்துட்டு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அதுக்கப்புறமா இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் அரசியல் களம் வந்துட்டு ரொம்பவே சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. இன்னும் 2 மாசம் தான் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்துட்டு பிரச்சாரத்தை நடத்தணும். அதுக்காக பிப்ரவரி 3ஆம் தேதி வந்து சேலத்துல வந்து பிரச்சாரம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையிட்ட போய் அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனா காவல்துறை வழக்கம் போல என்ன பண்ணிருக்காங்க, அனுமதியை மறுத்திருக்காங்க. என்னடா ரீசன் சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்தா ஏதோ ஏதோ சொல்லி புதுசு புதுசா உருட்டி ஒரு வழியா என்ன பண்ணிருக்காங்க, காவல்துறை வந்து அனுமதியை வந்து மறுத்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு பிரச்சாரம் கூட்டுறோம் அப்படின்னா அதுல 5000 பேர் தான் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு 10 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்க பெர்மிஷன் வாங்கியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 30,000 பேர் வந்து கூடுறாங்க அப்படின்னா அதுக்கும் நீங்க வந்து முன்னாடியே பெர்மிஷன் வாங்கியிருக்கணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்டதை சொல்லி வந்து காவல்துறை வந்துட்டு அதோட அனுமதியை வந்து மறுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்னாச்சு அப்படின்னா 2015ல புலி படம், அது வந்துட்டு ரொம்பவே பிளாப்பான ஒரு படம். சரி, அது நமக்கு இப்ப தேவையில்ல, நம்ம மேட்ருக்கு வருவோம். அந்த படத்துக்காக, அந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து அந்த படத்துக்காக 15 கோடி சம்பளம் வாங்கினாங்க. அந்த டைம்ல இன்கம் டாக்ஸ் வந்து ரைடு நடத்தினாங்க. அவரோட வீட்டுல மட்டும் இல்ல, நயன்தாரா, சமந்தானு எல்லார் வீட்லயும் வந்து ரைடு நடத்தினாங்க. அதுல வந்து 36.42 கோடி வந்து கணக்குல இருந்ததா சொல்றாங்க. இதுல உள்ள டாக்குமெண்ட்டும் விஜய் அவர்கள் சொன்னதும் ஒன்னா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு 15 கோடி வந்து இடிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமா என்ன பண்ணிருக்காங்க, இன்கம் டாக்ஸ் வந்துட்டு இவர் வந்து 15 கோடியை வேணும்னே மறைச்சு வச்சிருக்காரு, வரி கட்டாம மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து 1.5 கோடி அபராதம் விதிச்சிருந்தாங்க. ஆஹா, இதெல்லாம் வந்துட்டு நீங்க கல்லாட்ட ஆடுறீங்க, நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்க தவெக தலைவரான விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, சென்னை ஹைகோர்ட்ல வந்துட்டு இன்கம் டாக்ஸுக்கு எதிராக ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆனா அது சம்பந்தமான ஒரு முடிவு தான் வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. ரெண்டு விதமா வந்து இந்த தீர்ப்பு வந்து இருந்தது. அதாவது நீதிபதி வந்து ரெண்டு தரப்புல உள்ள நியாயத்தையுமே கேட்டிருக்காங்க. இன்கம் டாக்ஸ் சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்துட்டு அந்த உரிய நேரத்துல தான் வந்துட்டு அவருக்கு அபராதம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2015ல வந்துட்டு இந்த சம்பவம் நடந்துச்சு, 2019க்குள்ளதான் வந்துட்டு இந்த அபராதத்தை அவங்க போட்டிருக்கணும். ஆனா 3 வருஷம் கழிச்சு 2022 ஜூன் 30 அப்பதான் வந்துட்டு இந்த 1.5 கோடி அபராதம் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப போங்கா இருக்கு, நான் என்னாலாம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி தான் அந்த கேஸை வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு அதோட ரிசல்ட் வந்திருக்கு. அதுல என்ன வந்திருக்கு அப்படின்னா, விஜய் அவர்கள் தான் வந்துட்டு வரி கட்டாம ஏமாத்திருக்காரு, அதனால 1.5 கோடி அபராதத்தை அவர் கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுல இருந்து சோசியல் மீடியால எல்லாருமே வந்துட்டு தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேச்சுன, அரசியலுக்கு வந்தனா வந்துட்டு ஊழலே இல்லாத ஒரு ஆட்சியை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னீங்க. நீங்களே வந்துட்டு அரசாங்கத்தை ஏமாத்திருக்கீங்க வரி கட்டாம. நீங்க எப்படி ஒரு தூய சக்தியா இருக்க முடியும்? நீங்க ஒரு வரி ஏய்ப்பு சக்தி அப்படி இப்படின்னு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி தவெக கட்சியில இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுல போட்டியிடுறதுக்காக யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்க வந்துட்டு விருப்ப மனு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு பனையூரோட தலைமை அலுவலகத்துல பார்த்தோம்னா கூட்டம் பயங்கரமா இருக்கு. அதனால ஃபுல்லா டிராபிக் ஆயிருச்சு. பொதுமக்களுக்கு ரொம்பவே இடையூறு பண்ணியிருக்காங்க. அங்க உள்ள பனையூர் மக்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தவெக ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்பவே அராஜகம் பண்றாங்க, சாப்பிட்ட பொருளை அங்கேயே ரோட்ல போடுறாங்க, இப்பதான் 3 நாளைக்கு முன்னாடி நாங்களா இதை கிளீன் பண்ணோம், ஆனா இவ்வளவு அட்ராசிட்டி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
சர்வன்ட்ஸை உள்ள வர விடாம இந்த மாதிரி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் கிட்ட கேட்டானா பேரிகேட் is not அலவுட்னு சொல்றாங்க. கார்ஸ் எல்லாம் அவங்களோட கட்சி கார்ஸ் எல்லாம் பார்க் பண்ணிட்டாங்க. நாங்க எதுவுமே வேண்டாம்னு சொல்லல, பட் மற்றவங்களுக்கு தொந்தரவா இருக்க கூடாது.
இத்தனை கூட்டம் பாத்தீங்களா? இந்த இடத்துல யாரோ மக்கள் இருக்க முடியுமா?
ஃபுல்லி 6th அவென்யூல இருந்து ஜாம்.
ஈசிஆர்ல குயட்டா இருக்கும் தான் அவ்வளவு செலவு பண்ணி அவங்க அவங்க வந்து இங்க ரெசிடென்ட்ல இருக்கும்.
சோதனைக்கு மேல சோதனையா வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து விதியா இல்ல யாரோட சதியா அப்படின்னு தெரியல. சோ தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு வரி கட்டாம ஏமாத்தினதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. போறதான் போறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வேறொரு வீடியோல வேறொரு கண்டென்ட்ல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம்.